நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சாகிவால் ப்ளஸ் கிர் கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாகிவால் ப்ளஸ் கிர் கிராஸ் மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. நல்ல ஒரு பெரிய மாடாகவே இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே அதிகபட்சமாக கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு 10 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல ஷைனிங்கான மாடுங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு. இது வரைக்கும் 2 கன்று போட்டிருக்குதுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று தாங்க. வாயினால் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு வந்து போனால் தாராளமாக வச்சு கறந்துக்கிறாங்க. ஒரு பக்காவான A2 milk வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த ஒரு கிராஸ் மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கிராஸ் மாட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடும் கூடங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னொரு 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் கறவைத்தனம் அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்தை வரைக்கும் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 8 16 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவைத்தனம் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 8 7 5 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. குணம்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. காம்பு வந்து எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஒரு பக்காவான கிர் ப்ளஸ் சாகிவால் கிராஸ் மாடு வாங்கி வளர்த்தணும். சுத்த சவலையில் நல்ல முகலட்சமான மாடாக வேணும். ஒரு நாட்டு மாட்டு பாலுக்கு ஈக்குவலான பால் வேணும். ஒரு 5 லிட்டர் 15 லிட்டர் பால் வந்து போனால் கறவை கேரண்டியாக வேணும். பால் நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வரணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த சினை மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 57,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா வாட்டர் சாட்டத்தில் நல்ல ஒரு பெரிய மாடுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் தொட்டம்பட்டி என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் பராமரிப்பு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.